செந்தமிழன் சீமான் அவர்கள் கையால் வாங்கி அதை அவர் அருந்த கொடுத்து அண்ணன் தமிழ்நாட்டின் மரபு வழி உணவை அருந்தினார் என்பதுதான் இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக இருக்க போகிறது. ஐயா சே நல்லசாமி அவர்கள் கல்லை வழங்க அண்ணன் அதை அருந்துவார். கல்லை அருந்துவிட்டு அண்ணனின் பேர் எழுச்சி சிறப்புரை இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து அண்ணன் மட்டும் வரவும், மற்றவர்கள் கீழே இருக்கவும்.
கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை, கல் எமது உணவு, கல் எமது உரிமை.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஐயா நல்லசாமி அவர்களுக்கு நினைவு பரிசு அளிக்கிறார். அதில் என்ன இருக்குதுன்றதை நான் இப்போ படிச்சிடுறேன். கள் விடுதலை மாநாடு 21/1/2025 விழுப்புரம். ஆடுவோமே பண் பாடுவோமே மகிழ்வுறு கள் விடுதலை அடைந்து விட்டோம் என்று ஒரு நூற்றாண்டு காலமாக பனை சார்ந்த வாழ்வியலை மீட்டெடுக்க போராடிய அனைத்து மக்களின் செயல்பாடுகளையும் போற்றும் விதமாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த நன்னாளான ஜனவரி 21ஆம் நாளை பனையேறிகள் திருநாளாக பேரறிவிப்பு செய்கின்றோம். இன்று முதல் கள் விடுதலை அடைந்து விட்டோம் என்ற உணர்வோடு கள் இறக்கி சந்தைப்படுத்துவோம். இப்படிக்கு தமிழ்நாட்டின் அனைத்து பனையேறிகள்.